வணக்கம். நம்ம Thamizh Mahal சேனலில் நிறையா துணி கட்டிங் மாடல்ஸ்லாம் போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து ஒரு கைலி எப்படி மூட்டுறதுங்கிறத போட இருக்கேன், பார்த்து பயன்பெற்றுங்க. இப்போ கைலி மூட்டுனா இப்படி எடுத்துங்க, ரெண்டு பக்கம் தலைப்பு இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரெண்டையும் ஒன்றா வச்சு மடிப்பாங்க. அப்படி ஒன்றா வச்சு மடித்து தைப்பாங்க. அப்படி தைக்கும்போது என்ன ஆகுனாக்கா ரொம்ப அழுத்தமாக இருக்கும் துணி வந்து. அதெல்லாம் அப்படி தைக்காமல் ஒரு துணி கொஞ்சம் முன்னாடியும் ஒரு துணி கொஞ்சம் பின்னாடியும் அப்படி வச்சு தைச்சிங்கனாக்கா மிருதுவாக இருக்கும். அதாவது இது போல் இப்படி எடுத்துக்கிறீங்க, அடித்து கால் இஞ்சில் தைக்கிறீங்க. அதாவது நான் சொல்லி கொடுத்த ரெண்டாவது தையல் அடிச்சு தைச்சிடுங்க. அடித்து நல்லா கட்டு கட்டிவிடுங்க. அப்படியே தைச்சிட்டு இருந்தீங்கன்னாக்கா, ஆனால் அது சில பேர் இப்படி தைச்சா புதுசாக தைக்கிறவங்களுக்கு இப்படி தைக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நூல் துணி கழண்டு கழண்டு வரா மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்த்து தைச்சிடுங்க. தைச்சிட்டிங்கன்னா நல்லது. இப்படி எடுத்து ஒரு அரைஞ்சி அரை கால் இஞ்சி கணக்கில் அப்படி தைச்சி மடித்து தைச்சிட்டு வாங்க. இப்போ இந்த தையல் வந்து இந்த துணியில் பட்டும் படாமல் விழுவும், இந்த மடித்த துணியில். அதெல்லாம் தைக்கலேன்னு பயந்துட வேணாம். அது புரட்டி ஒரு தைக்கும் போது செட் ஆகிடும், அழகாகிடும். இந்த மெத்தடை நீங்கள் தைச்சா தான் வந்து துணி வந்து அப்படியே இலகுவாகவே இருக்கும். நல்லா மொத்தமாக வச்சு தைச்சிங்கனாக்கா வந்து அழுத்தமாக இருக்கும். ஒரு கம்பு ஒரு குச்சி தொங்குறா போலே இருக்கும்.
அதுக்கு உள்ள அந்த உள்ள கல்லை போட்டு
இதெல்லாம் அழகாக நேரெல்லாம் வெட்டி விட வேண்டிய அவசியம்லாம் தேவையில்லை. கையிலே பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் அப்படி இருக்குனாக்கா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கூட தைச்சிருங்க. ஏன்னா துணி கொஞ்சம் அகலமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் அழகாக இருக்கணுன்ட்டு கிராஸாக இருக்குது சாய்வாக இருக்குன்னு வெட்டி விட்டிங்கனாக்கா இருக்கிற துணி போயிடும். அதனால் இதில் எப்படி தைச்சாலும் உங்களுக்கு அழகாக வந்துடும். இந்த பக்கம் ரொம்ப மட்டமாக வச்சுருங்க, கொஞ்சம் முன்ன முன்ன இருக்கும், அதெல்லாம் இப்பயே மட்டமாக வச்சுங்க. நல்லா தைச்சிக்கிட்டே வரும்போது வலிச்சு தைச்சிக்கிட்டே வரும்போது முன்ன முன்ன வந்துடும். கொஞ்சம் தூரம் வர நிப்பாட்டிக்கிட்டு இந்த பக்கம் மட்டும்னா இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். இந்த இடத்த வந்து அதாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். நல்லா கட்டு கட்டிங்க இந்த இடத்த.
இப்போ எடுத்து விட்டு இப்போ இந்த இருக்க தைச்சது பார்த்தீங்களா பிசுறு பகுதி, இந்த பக்கம் சப்ப மாற்றி இந்த பக்கம் தைச்சி விடாதீங்க. இந்த பக்கம் பிசுறு பகுதி இருக்கும், அந்த பகுதியை சிலிம்பாலாக இருக்கும்ல, அதை மறைச்சி தைக்கிறீங்க. இப்போ வந்து இப்படி வச்சு தைக்கிறீங்க. இப்படி வச்சு நல்லா படி வச்சுங்க. நல்லா நல்லா கட்டு கட்டிங்க. நான் கால் பக்கத்தில் கிடக்கும், நான் இடுப்பில் இருக்கும், கலண்டுக்கும். இப்படி வச்சு நல்லா சுரண்டி சுரண்டி இந்த ஓரமாக தைக்கிறீங்க. ஒன்றா தையல் நான் சொல்லிக் கொடுத்த ஒன்றா தையல், ஓர தையல், படிமான தையல் எப்படினாலும் பிரிச்சிங்க, அதை தைக்கிறீங்க. நல்லா கண்ணாமண்ணு தைக்காம நல்லா ஓரமாக தைங்க அழகாக. நல்லா இழுத்துங்க. இதையும் இப்படி இழுத்து பிடிச்சிக்கணும். இப்படி வச்சு இந்த மெத்தடில் தைக்கணும். நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் நூல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. இந்த மாதிரிலாம் கொஞ்சம் இல்லாமல் இது நல்லா கட்டு கட்டிடுங்க. அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும் அந்த கையில் வெளில எடுக்கிறதுக்கு. அதெல்லாம் என்ன பண்ணிக்கிறீங்க, அப்படி எடுத்து இந்த நூலை கொஞ்சம் லைட்டாக கழட்டி விட்டுக்கிற மாதிரி இருக்கும். கழட்டி இப்படியே உருவி எடுத்துட வேண்டியதுதான். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தையல் வந்து இது போல் இருக்கும். இந்த ஓரத்தில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். அவ்வளோதான். Thank you. மறக்காமல் எனக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட்ஸ் கொடுத்துருங்க. நன்றி.